ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலனடைய உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6 வசனங்கள். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆம் பிரியமானவர்களே, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல. உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும், உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் பூமிக்கும் வானத்திற்கும் எவ்வளவு உயரம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு மேலானது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகினாலே நம் சுய புத்தியின் மேல் சார்ந்து கொள்ளுவதை அகற்றி விடுவோம். நம்முடைய நினைவு எல்லாம் ஆண்டவருடைய நினைவுக்கு ஒத்ததாக இருக்க முடியாது. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அவைகளின் முடிவு மரண வழிகள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகினால் பிரியமானவர்களே, எப்பொழுதும் அவரை, அவருடைய ஆலோசனையை, அவருடைய வழியை அறிந்து அதன்படி நடப்பதற்கு தீர்மானியுங்கள். அவருடைய வழிகள் எங்கே இருக்கிறது? இதோ நீங்கள் நித்தமும் வாசிக்கிற வேத வசனத்தில் அவருடைய வழிகள் அடங்கி இருக்கிறது. அந்த வழிகளை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். சங்கீதக்காரன் இப்படி கேட்கிறார், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். 119வது சங்கீதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, நான் உபத்திரவப்படுவதற்கு முன்பு வழி தப்பி நடந்தேன், ஆனால் இப்பொழுதோ உம்முடைய வழியை காத்து நடக்கிறேன். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்ளுகிறேன் என்றெல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, சுய புத்தியின் மேல் ஒரு நாளும் சார்ந்து கொள்ள வேண்டாம். கர்த்தர் பேரில் நம்பிக்கையா இருங்கள். அவரிடத்திலே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும், உம்முடைய வழியை எங்களுக்கு காண்பியும் என்று சொல்லி விண்ணப்பம் பண்ணுங்கள். பரிசுத்த பவுல் இப்படி சொல்லுகிறார், நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறேன். பாருங்கள், தன்னுடைய சித்தம் அல்ல, தேவனுடைய விருப்பம் நிறைவேறட்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறதை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். பேதுரு இப்படி சொல்லுகிறார், ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீனும் எனக்கு அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன். ஆம், இயேசுவினுடைய வார்த்தையின்படி வலையை போட்டதுனால 2 படவுகள் நிரம்பத்தக்கதான வலை கிழியத்தக்கதான மீன்களை அவர் பெற்றுக்கொண்டார்.
யோபு சொல்லுகிறார், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. இப்படித்தான் பிரியமானவர்களே, ஆண்டவரையும் அவருடைய ஆலோசனையையும் அவருடைய வழிகளையும் நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது அவர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இந்த விசுவாசத்தோடு, இந்த நம்பிக்கையோடு, சுய புத்தியின் மேல் சாயாமல் வழிகளிலெல்லாம் ஆண்டவரை நினைத்து கொண்டு அவருடைய வழிகளுக்கு உங்களை அர்ப்பணித்து அவர் காட்டுகிற பாதையிலே, வேதம் உங்களுக்கு போதிக்கிற வழியிலே நீங்கள் நடப்பீர்களாகில் நிச்சயம் உங்கள் காரியம் வாய்க்கும். உங்கள் வழிகளை ஆண்டவர் செவ்வைப்படுத்தி நேர்த்தியான செம்மையான பாதையிலே உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் கேட்ட இந்த சத்தியத்துக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் எங்கள் சுய புத்தியின் மேல் சாயாமல் உம்முடைய வழிகளை காத்து நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேவன் அப்படியே நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் சுய புத்தியின் மேல் சாயாமல் ஆண்டவருடைய வழிக்கு உங்களை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆமேன்.